Chennai Sengundram Redhills Karanodai, அடுத்தது ஜனப்பன் சத்திரம், காரனோடை பாலம், பாலத்துக்கு அடுத்து ஜனப்பன் சத்திரம் கூட்டு சாலை. இங்கே தான் பேருந்து நிறுத்தம். இந்த இடத்துல வந்து கொய்யாப்பழம்லாம் நிறைய விற்றுட்டு இருப்பாங்க. இந்த பாலத்துக்கு கீழே ஆற்று ஓரத்தில், குசஸ்தலை ஆற்று ஓரத்தில் அருமையான ஒரு சித்தர் ஜீவசமாதி, மிக அருமையான எழில் சூழ்ந்த இடம், இயற்கை வளம் மிக்க இடம். சென்னை செங்குன்றம் என்கிற ரெட்ஹில்ஸ் காரனோடை பாலம் அருகில் ஜனப்பன் சத்திரம் பேருந்து நிறுத்தம் அருகில் ஆற்றோரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் மண்ணுண்டக மகான் மல்லையசாமி ஜீவசமாதி மற்றும் அவர் அருகிலேயே அவருடைய சீடர் ஜெயராமசாமி ஜீவசமாதி உள்ளது. அவருடைய துணைவியார் மாலாமையாருக்கு அங்கே சமாதி செய்யப்பட்டுள்ளது. ஆற்றோரத்தில் மிக அருமையான சித்தர் ஜீவசமாதி, வேண்டிய வரம் தரும் இடம். அனைவரும் வருக வருக. சென்னை செங்குன்றம் என்கிற ரெட்ஹில்ஸ் வழியாக சோழவரம், காரனோடை, ஜனப்பன் சத்திரம், ஆற்றுப்பாலம். இந்த ஆற்றுப்பாலத்துக்கு அடிவாரத்தில் பாலத்துக்கு கீழே வடகரையில் அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி ஜீவசமாதி அமைந்துள்ளது. இந்த காட்சியை அருமையாக நம்ம நண்பர் முருகன் காவாங்கரை அவர்கள் காணொலி செய்து வழங்கியிருக்கார். அவருக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து மண்ணுண்ட மகான் மல்லையசாமியோட சீடர் ஜெயராம் சாமிக்கு குருபூஜை நடைபெற்றிருக்கு. அந்த காணொலியை நம்ம தொடர்ந்து கவனிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி, நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, நன்றி நன்றி. இந்த காணொலி சித்தர் மண்ணுண்ட மகான் மல்லையசாமி ஜீவசமாதி அவருடைய சீடர் ஜெயராம் சாமிக்கு இன்னைக்கு குரு பூஜை, அதாவது 25/9/2017, அதை முன்னிட்டு ஒரு தீபாராதனை மண்ணுண்ட மகான் மல்லையசாமிக்கு நடைபெறுகிறது. ஓம் அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி திருவடி போற்றி, அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி திருவடி போற்றி, அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி திருவடி போற்றி, அவரது சீடர் ஐயா ஜெயராம் சாமி திருவடி போற்றி, ஐயா சீடர் ஜெயராம் சாமி திருவடி போற்றி, மாலாமையார் திருவடி போற்றி.
மல்லைசாமி ஜீவசமாதியில் சிறப்பு குரு பூஜை ஆரத்தி நடைபெற்றது.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இது வந்து மாலை நேரத்தில் எடுக்கப்பட்டது. காலையில் பகலில் வந்து குரு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. நம்ம நண்பர் கொஞ்சம் காலதாமதமாக போய் இந்த காணொலியை நமக்கு வழங்கியிருக்கார். அவர் பெயர் முருகன், சென்னை காவாங்கரை.
போ, அப்படியே அப்படியே இருக்கட்டும்.
நன்றி நன்றி நன்றி.
இல்லை. இன்று ஜெயராம சுவாமி அவர்களின் குரு பூஜை நாள். தொட்டு கும்பிட்டோம் சீக்கிரம்.
Mallaiah Sami Siddhar கோவில், அழிஞ்சிவாக்கம். இன்றைய நாளில் குருபூஜை.
காணொலி வழங்கிய நண்பர் உயர் திரு முருகன் அவர்கள் காவாங்கரை அவர்களுக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்தல விருக இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.